வணக்கம் நேயர்களே. நாம கடன் வாங்குறது வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்குவோம், கார் வாங்குறதுக்கு, பைக் வாங்குறதுக்கு கடன் வாங்குவோம். அதிகபட்சம் போனா கிரெடிட் கார்டுல லோன் வாங்குவோம், பர்சனல் லோன் வாங்குவோம். இதெல்லாம் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு நான் ஆனந்த் சார்ட்ட சொன்னேன் அப்படின்னா, ஆனந்த் சார் வந்து உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா, என் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கு, என் கூடவே தினமும் என்னை பார்த்துட்டு இருக்க, போய் இப்படி கடன் வாங்கியிருக்கியே அப்படின்னு திட்டுவார். அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், பார்க்கறவங்க கன்ஃபார்மா அவர் திட்டுவாருங்கிறது தெரியும். ஆனா இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. ஸ்டாக் மார்க்கெட்ல ஐபிஓ வருது இல்லையா, ஐபிஓல இன்வெஸ்ட் பண்றதுக்காக பேங்க்ஸ் லோன் கொடுக்குறாங்க. அந்த லோனை தான் இப்ப அதிகமா கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. ஒரு செய்தி படிச்சேன், அதை பத்தி ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப கடன் கொடுக்கறது, பேங்க்ஸ் கொடுக்கறது அடுத்தடுத்த லெவல் அடுத்தடுத்த லெவல் வந்துட்டாங்க sir. Personal loan, credit card லோன்லாம் தாண்டி நீங்க அதுக்கே எல்லாத்தையும் திட்டிட்டு இருக்கீங்க. இப்ப ஐபிஓல பணம் போடுறதுக்கு லோன் கொடுக்குறாங்க. ஒன்பதுல இருந்து பத்து பர்சன்ட் வட்டியில ஒரு பாரோயருக்கு அதிகபட்சமா ஒரு பத்து லட்ச ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. அதை எடுத்து ஐபிஓல போடுறாங்க. ஐபிஓல போட்டு அலாட்மெண்ட் வந்தது அப்படின்னா அதுக்கான ஒரு ஒரு அதாவது அஞ்சுல இருந்து ஏழு நாளுக்குள்ள அந்த பணத்தை திருப்பி கட்டுறது ஒண்ணு இருக்கு. முப்பதுல இருந்து தொண்ணூறு நாளுக்குள்ள திருப்பி கட்டுற ஃபெசிலிட்டி ஒண்ணு இருக்கு.
ஒன்று புரிஞ்சுங்க, இந்த மூணு சீட்டு ஆட்டம் இருக்குல்ல, தமிழில் சொல்லுவீங்களே, வெய் ராஜா வெய் ராஜா வெய், வெய் ராஜா வெய் ராஜா வெய்.
ம். ம். புரியுதா சார்?
இது என்னன்னா, ministry of finance, R B I, banks, mutual funds, SEBI எல்லாரும் சேர்ந்து ஆடுற ஒரு கேம்.
ம்.
இந்தியாவில் மார்க்கெட் விழவே விழாது அப்படின்னு இத்தனை நாள் வந்து ஒரு நம்பிக்கை.
ம்.
ஐபிஓ இத்தனை நாள் ஐபிஓ கொடுக்கு நடுவில் ஃபஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க, செபி பேன் பண்ணாங்க. இப்போ திரும்பி குழாவை திறந்து விட்ருக்காங்க.
ம். நிறைய ஐபிஓ வந்துகிட்டே இருக்கு.
ஏன் இப்போ ஏன் குழாவை திறந்து விட்ருக்காங்கன்னு சொல்லி பார்க்கணும்.
அதான் மியூச்சுவல் ஃபண்ட் இருக்காங்களே சார் வாங்குறதுக்கு.
நல்ல பஸ். இப்போ அவன் இன்ஸ்டியூஷனல் இன்வெஸ்டர் வாங்கிடுவான், ரீட்டைல் இன்வெஸ்டர் போர்ஷன் சப்ஸ்கிரைப் ஆக மாட்டேங்குது.
ஆ. ஆமா, ஆமா. அப்படியே ஆனா ஒரு டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் அதிகபட்சம்.
ஹூண்டாய் புட்டுக்குச்சு, பல கம்பெனி வந்து லிஸ்ட்டுக்கு கீழே போயிடுச்சு.
ம். ம்.
இன்ஃபேக்ட் ஒரு ஐபிஓவில் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஹியூண்டாய்க்கு அப்புறம் வந்ததில் பார்த்தீங்கன்னா மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இது கீழே ட்ரேட் ஆகிருக்கு.
ஐபிஓ வேல்யூ விட.
ஆமாம், பெருசாக சக்ஸஸ் ஆனது ஏதாவது ஒரு மைனர் எனக்கு தெரியும், ஸ்லிப்பாகி பார்க்காம இருந்திருப்பேன்.
ம்.
பெருசாக சக்ஸஸ் ஆனது பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸும் டாடா டெக்னாலஜிஸ் மட்டும்தான்.
ம். ம்.
அதே அந்த பீக்லேருந்து விலை இறங்கிடுச்சு. ஜொமாட்டோவும் பீக்குக்கு போய் விலை இறங்கிடுச்சு.
ம்.
ஓலா பீக்குக்கு போய் விழுந்து இன்றைக்கி டேரக்டரே வந்து மீட்டிங் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாருங்கிறாரு.
ம்.
இது மாதிரி கம்பெனியை ஃபஸ்ட் நீ எப்படி ஐபிஓ போட விட்டேனே ஒரு கேள்வி.
ம்.
இப்போ மக்கள் உஷாராகி இந்த ஐபிஓலலாம் போட மாட்டேங்கிறாங்கன்னொன்னே ஆனால் வந்து ஒரு ஸ்ட்ராங் இமேஜ் இன்டர்நேஷ்னலி நம்ம மார்க்கெட் ரொம்ப ஸ்ட்ராங்கு, இதுக்கு மேலே இதை கவுராது அப்படின்னு ஒன்று கலப்பத்துக்காக ஐபிஓ மார்க்கெட்டை ஸ்ட்ராங்காக வைக்கிறதுக்காக இப்போ பேங்க்குங்களை இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க.
ம். ம்.
முன்னாடி எப்படி பண்ணுவாங்கன்னா, அலாட்மெண்ட் ஆகி லிஸ்டான ரெண்டாவது நாள் உங்களால் கட்ட முடியலன்னா அவன் விற்றுட்டு அவன் காசை எடுத்துட்டுருவான், உங்களுக்கு ப்ராஃபிட்டில் கொடுத்துருவான்.
அது உங்களுக்கு எஃப்என்ஓ பண்ற மாரி தானே சார்?
ஆமாம், நீ இப்போ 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 நான் ரெண்டு ரூபா போடுவேன், அவன் எட்டு ரூபா போடுவான்.
ம். ம்.
பத்து ரூபாய்க்கு ஷேர் அலாட் ஆகி பதினஞ்சு ரூபாய்க்கு லிஸ்ட் ஆச்சுன்னா அவன் பத்து விற்று பத்து ரூபாவையும் அவனோட இன்ட்ரெஸ்ட்டையும் எடுத்துன்ட்டு மீதி நாலு ரூபா உனக்கு கொடுத்துருவான்.
ம். ம். ம்.
அதான் கேம்.
ம்.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு ஏழு நாள் டைம் தரேன், தொண்ணூறு நாள் டைம் தரேங்கிறீங்க. இப்போ நான் ஒரு ஐநூறுரூவா ஷேரு நான் வாங்குகிறேன், அது இரநூத்தம்பது ரூபாவில் லிஸ்ட் ஆச்சுன்னா லாஸ் யாருக்கு?
ம். பேங்க்குக்கு.
ம் அப்போ ஏன் செய்கிறாங்க அதை? இது ரிஸ்கி லெண்டிங்னு ஆர்பிஐக்கு தெரியாத?
ஐய்யய்யோ! சார் நீங்க தாயம் உருட்டி அதாவது சரி இன்வெஸ்ட் பண்ணுங்க.
ம்
ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்க. நீங்க குறைஞ்சது அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்ற நீங்களே, தாயம் உருட்டி பாருங்கன்றீங்க. டாடா கம்யூ டெக் ஐ மீன் டாடா டெக்னாலஜிஸ்க்குமே நீங்க அதுக்குமே தாயம் உருட்டி பாருன்ற வேர்ட தான் யூஸ் பண்ணீங்க.
டாடா டெக்னாலஜிஸ் மட்டும் ரெண்டே ரெண்டு ஷேருக்கு தான் சொன்னேன். ஆமாம், உருட்டி பாரு.
அப்ளை பண்ணுங்கன்னு நீங்க சொல்லவே இல்ல.
ஆமாம், நான் சொல்ல மாட்டேன், தாயம் உருட்டி பாரு. நான் அப்ளை பண்ணலையே, குறுக்கும் அதே தான் சொன்னேன்.
பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ்க்கும் ச தாயம் உருட்டி பாருங்கன்னு தான் சொன்னீங்க.
ஆமாம், நான் விட்டுட்டு நான் வாங்கினேன். நான் அதாவது என்ன நீ என்னோட உட்காந்துன்னு இருக்கிற, யார் என் ஃபண்ட்ஸை மேனேஜ் பண்ணுறாங்க, யார் எனக்கு வாங்குறாங்கன்னு உனக்கு தெரியும்.
ம்.
நான் இதை அப்ளை பண்ணுன்னு என்றைக்காவது சொல்லியிருக்கேன்னா அவ்வளோதான்.
இல்ல, இல்ல. ஆனா அந்த மாதிரியான விஷயத்துக்கு பினான்சியல் இயர் இருபத்தி ஐந்துல ஏழாயிரத்து எழுநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் IPO loans மட்டுமே குடுத்திருக்காங்க பேங்க்ஸ்.
ஏன்னா ஏன் கொடுத்துருக்காங்க? அதுக்கு முன்னாடி வருஷம் கம்மியாக இருந்திருக்கும்.
ஏன்னா இந்த வருஷம் அந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா பினான்சியல்
ஆர்பிஐ நாம்ஸை ரிலாக்ஸ் பண்ணியிருக்கான். இப்போ ஆர்பிஐ தானே டிசைட் பண்ணுவான் என்ன ரிஸ்க் வெயிட்டு, யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும், என்ன ஏதுன்னு.
ம். ம்.
இப்போ நான் கேட்குறேன் பாருங்க, எஸ்பிஐ ஹவுசிங் லோன் எட்டு பர்சன்ட்டு இருபது வருஷம் லோனுக்கு, மங்காத்தா ஆடுறதுக்கு ஒம்பது பர்சன்ட் லோனா?
ம். ம்.
எந்த ஊர் நியாயம் அது?
சார் பர்சனல் லோனே பன்னெண்டு பர்சன்ட்க்கு கம்மியா குடுக்க மாட்டேங்கிறாங்களே சார்.
இது செக்யூர்ட் லோனு
ம். ஏன்னா உங்களுக்கு அது அந்த ஷேருக்கான இது இருக்கு.
அந்த ஸ்டாக்.
அப்ப நீங்க சொன்ன அதே பாயிண்ட் தான். ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போயிடுச்சுன்னு வைங்களேன்.
ம் அப்போ யார் கிளாஸு?
நான்ல திருப்பி கட்டணும்.
அதான் விட்டா உன்னோட டி கிரெடிட் கிரெடிட்ஸ்க்கு துரத்தி ஆளை பிடிச்சி அடிப்பான் உதப்பான்னு.
நான் கட்டாம விட்டுருவேன். கிரெடிட் ஸ்கோர் போகும். அதெல்லாம் போகும் சார். சார் வாங்கி நான் மங்காத்தா ஆடுறதுன்னு உள்ள வந்துட்டேன். இப்ப கிரெடிட் ஸ்கோர்லாம் பார்த்தா சரி வருமா சார்?
நான் அதான் சொல்கிறேன். நான் என்ன கேட்குறேன், இப்போ நான் புதுசு ஸ்கீம் ஆரம்பிக்கலாம், ட்ரீம் லெவனில் விளையாடுறதுக்கு ஒரு லோன்,
ம், ம். ஏன்னா அது பேஸ்ட் ஆன் ஸ்கில்.
நிறைய ஸ்கில், அந்த மாதிரி நிறைய ஸ்கில் பேஸ் கேம்ஸ் எல்லாம் இருக்குது கிரிக்கெட்டில். ஒன்று ஒன்றுத்துக்கும் ஐயாயிரரூவா லோன் கொடுங்களேன். இப்போ இந்த ஸ்கில் பேஸ் லோனுக்கு லோன் கொடுக்கறதுக்கும் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் லோன் கொடுக்கறதுக்கும் என்ன வித்தியாசம்?
எனக்கு ஏன் இதுல சந்தேகம் வருது அப்படின்னா, மார்க்கெட்ட நீங்க சொல்லுவீங்கல்ல, மார்க்கெட் இன்னைக்கு தூக்கி வச்சிருக்காங்க, மார்க்கெட் இன்னைக்கு தூக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்கல்ல சார், டெய்லி மணி பேச்சுல பேசும்போது.
இந்த மாதிரியான பணம் தான் அதுல வந்து விளையாடுதோ?
IPO லிஸ்டிங்கில் இந்த பணம் ஆகிடுது.
IPO லிஸ்டிங்ல இந்த பணம் விள- ஆ.
இல்லாட்டா அந்த retail and H N I portion full ஆகாது.
ம்.
இது என்ன ஆகும்னா, இந்த மர்ச்சன்ட் பேங்கர்னு ஒருத்தன் இருக்கான்ல, அவன் பேங்க்கோட டைஅப் பண்ணிடுவான்.
ம், ம். ம்.
ஸோ புரோக்கர், மர்ச்சன்ட் பேங்கர் இந்த பர்டிகுலர் டீலில் பர்மிஷன் நான் சொன்னது முன்னாடி சைக்கிள், Ministry of Finance, R B I, SEBI and bank, இவங்க பர்மிஷன் கொடுக்குறவங்க.
ம்.
இங்கே ஆக்சுவலாக நடக்கிறது என்னென்னா,
இவங்களுக்கும் அந்த கம்பெனிக்கும் நடுவுல இருக்கிறவங்க தான் மர்ச்சன்ட் பேங்கரா?
அந்த கம்பெனி IPO போடுறான்ல, இஷ்யூ சப்ஸ்கிரைப் ஆகிறதுக்கு பண்ண வேண்டியது மர்ச்சன்ட் பேங்கர்.
ம். ம். ம்.
அப்புறம் ஒரு அண்டர் ரைட்டர் இருப்பான்.
ம்.
அண்டர் ரைட்டர் யாருன்னா, இஷ்யூ சப்ஸ்கிரைப் ஆகலைன்னா ஃபுல்லாக அண்டர் ரைட்டர் தான் வாங்கணும்.
ம்.
இப்போ அண்டர் ரைட்டரும் மர்ச்சன்ட் பேங்கரும் என்ன பண்ணுவான், ஒரு ஃப்ரெண்ட்லி பேங்கை ரெடி பண்ணிப்பான். அந்த பேங்க் இந்த ஐபிஓக்கு லோன் கொடுக்கும்.
இப்போ ஒரு சில ஐபிஓஸ் எல்லாம் வந்து ஃபுல்லா சப்ஸ்கிரைப் ஆகாம இருந்ததும் இருக்குல்ல சார்?
அதுக்கும் நான் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் தான் இந்த ஸ்கீம் வந்துடுச்சு. நீ இந்த அண்டர் ரைட்டர் இந்த பேங்க் மேனேஜரை கன்வின்ஸ் பண்ணணும்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, விலையை இவங்களே ஏற்றி வைப்பாங்க கொஞ்சம்.
ம்.
அன்றைக்கி இந்த பேங்க் விற்றுரும். இந்த பேங்க் விற்கிறச்ச செல்லிங் ப்ரெஷரில் விழுந்துரும். சரி, நீ ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் மார்ஜின் போட்டிருப்ப.
ம்.
ஸோ அந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் மார்ஜினுக்கு கீழே லிஸ்ட் ஆனால் தான் பேங்க்குக்கு லாஸ்ட்டு. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுவேன், பத்து ரூபா ஷேர் வாங்குறேன்னா ரெண்டாயிரரூவா உந்து, ஏழாயிரரூவா பேங்க்குது.
ம். ம்.
பேங்க் என்ன பண்ணுவான், முன்னாடியே அண்டர் ரைட்டர்கிட்ட பேசிடுவான். அந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் கீழே லிஸ்ட் ஆனால் தொலைச்சிடுவான் ஒன்றுன்னு. அவனுக்கு பேங்க் வேணும்.
ஆ.
ஸோ அவன் அதை மேனேஜ் பண்ணுவான் மூணு நாளைக்கு. ப்ரமோட்டரே காசு போட்டு அதை மேனேஜ் பண்ணுவாங்க.
ஓகே.
இதெல்லாம் தான் பின்னாடி வந்து செட்டில்டு அப்படின்னு வரும்.
ம்.
ஒரு அஞ்சு பர்சன்ட் லாஸில் பிடிச்சி வைப்பான். பேங்க் விற்றுண்டே இருப்பான். பேங்க்கை வந்து விற்று பிடிச்சிருவான்.
அவங்களோடத ஃபுல்லா முடிச்சிருவாங்க.
இப்போ நான் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஷேர் வாங்கிட்டேன்.
ம்.
இருபத்தஞ்சாயிரரூவா என் பணம், எழுபத்தஞ்சாயிரரூவா பேங்க்கு பணம்.
பேங்க் காசு. ம்.
இப்போ எனக்கு எண்பதாயிரம் ரூபாய்க்கு தான் இன்றைக்கி மார்க்கெட்டில் விற்றா எனக்கு எண்பதாயிரரூவா வரும்.
அஞ்சு ரூபா ப்ராஃபிட்டு.
அஞ்சு ரூபா எங்கே ப்ராஃபிட்டு? பேங்க்குக்கு தான் ப்ராஃபிட்டு. நீ நீ ஒரு லட்சத்தி அஞ்சாயிரரூவா போனால் தான் உனக்கு ப்ராஃபிட்டு.
பேங்க்குக்கு தான். அதான். ஆ, ஆ. கரெக்ட் தான்.
ஆனால் இது எண்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கும்.
வந்தாலே பேங்க்குக்கு ப்ராஃபிட் தானே. ம்.
நீ இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்று உனக்கு லாஸு.
ம்.
இந்த அஞ்சாயிரம் ரூபாயில் என்ன பண்ணுவான், ஆயிரரூபா இன்ட்ரெஸ்ட் அண்ட் அதர் சார்ஜஸ் வாங்கிட்டு நாலாயிரரூபா உன் கையில் கொடுப்பான். உனக்கு இருபத்தி ரெண்டாயிரரூபா போச்சு. So heads I win, tails you lose.
But இது ஆ.
பேங்க்குக்கு எப்போ லாஸ் ஆகும்னா எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கீழே போனால் தான் லாஸு.
ம்.
அவன் ஃபஸ்ட் டேயே விற்று அவனுக்கு இது கட் ஆஃப் வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனேயே டுவெண்ட்டி பர்சன்ட் கட் ஆஃப் வந்தோடனே அவன் விற்றுருவான்.
ஓகே. இப்ப ஐபிஓட அந்த பிரைஸ் பேண்ட் இருக்குல்லங்க சார்.
ம் ஹையஸ்ட் ப்ரைஸில் தான்ப்பா அது சப்ஸ்கிரைப் ஆகும்.
இந்த பிரைஸ்ல இருந்து இந்த பிரைஸ் வரைக்கும் ஆகும். ஆ ஓகே. அதுதான் கேட்டேன்.
அதை தான் ஒரு லட்ச ரூபான்ட்டேன்.
ஆ ஓகே, ஓகே. நான் எதுக்கு கேட்டேன்னா ரெண்டு பிரைஸ் காட்டும்போது, இந்த மாரி கடன் குடுத்து பண்ணக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் வந்து நைஸா ஓகே டன்.
ஹையஸ்ட் ப்ரைஸில் தான் போடுவான். ஒரு லட்ச ரூபா போடுவான்ப்பா.
ம்.
ஒரு லட்ச ரூபா போட்டான்னா டோட்டல் வேல்யூ ஆஃப் ஷேர்ஸ் நீ போட்டு உனக்கு ஒன் லேக் அலாட் ஆகிடும்.
ம்.
மார்க்கெட்டில் அது எழுபத்தஞ்சுக்கு லிஸ்ட் ஆச்சுன்னா நீ பேங்க்குக்கும் ப்ராப்ளம்.
ம்.
ஸோ அவன் என்ன பண்ணுவான், மார்க்கெட் கண்டிஷன் வீக்காக இருந்தாலும் அண்டர் ரைட்டர் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாயில் தூக்கி வைப்பான்.
தூக்கி வச்சிருப்பான். ஆ.
அப்போ பேங்க் மேனேஜர் பேங்க் அதை விற்க ஆரம்பிப்பான். விற்றுண்டே இருப்பான், அவன் காசு வந்துடும், ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு நஷ்டம். Depending on the quality of the I P O மார்ஜினை ஏற்றுவாங்க.
இப்ப நான் எந்த ஷேருன்னுலாம் நான் சொல்லல சார். நீங்க மணி பேச்சுல வந்து பல ஷேருக்கு இது வேண்டாம், இது ரிஸ்க்கு, என்னைக்காவது ஒரு நாள் விழும், விழும், விழும்னு நீங்க சொல்லிட்டு இருக்கிறதுக்கு காரணம் இதுதானா சார்?
இதே தான். ஏன் நான் சொல்ல, ஓலாவே பெரிய ஓலா இன்றைக்கி என்ன விலை பாரு, ஐபிஓ ப்ரைஸ் என்ன?
ஓலா. ம். Which is நான் ஃபிஃப்டி டூ வீக் லோ சொல்றேனே, நாற்பது ரூபா, முப்பத்தி ஒன்பது ரூபா அறுபது பைசா.
ஆ ஆ
ஃபிஃப்டி டூ வீக் ஹை வந்து நூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபா.
ஆ அதான் லிஸ்டிங் ஹை. ஸோ நீ அன்றைக்கே விற்றேன்னா காசு. ஏன்னா ஐபிஓ எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, நூற்றம்பத்தெட்டு ரூபாய்க்கு விற்று காசு.
ம். ஆ.
அங்கேருந்து விழுந்து நாற்பது ரூபா நிற்குது.
நாற்பது ரூபாயில் நிக்குது சார்.
அது நான் ஜீரோ வேல்யூ கம்பெனி. அது என்னைக்கு ஜீரோ போகும்னு தான் தெரியாது. ஸோ எட்டர்னலுக்கே ஹோப்பு கிடையாது. இப்போ இன்றைக்கி எல்லோரும் ட்ரேட் பண்ணிகிட்ருக்கீங்க.
ம்.
எட்டர்னல், ஸ்விக்கி இதுக்கெல்லாம் ஹோப்பே கிடையாது. அது எப்படிப்பா பீக்கில் டைட்டனோட ஜொமேட்டோ மோர் வேல்யூபிள்?
பட் இப்போ நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா லிஸ்டிங் ஆன பிரைஸ் இப்ப செவன்டி ஃபைவ்னு வச்சா கூட இன்னைக்கு செவன்டி ஃபார்ட்டி ருபீஸ்னா இப்பவே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிஞ்சிருச்சே சார். நான் போட்டதுல எனக்கு ஐம்பது பர்சன்ட் காலி.
முடிஞ்சிடுச்சு, காலி. பேங்க் அதெல்லாம் ரொம்ப கிளவராக இருப்பான். அவன் அண்டர் ரைட்டரோட டீல் போட்டிருப்பான்.
ஆ.
அவன் பணம் வந்துடும், அவன் இன்ட்ரெஸ்ட் வந்துடும், உன் பணம் போயிடும்.
ஸோ இதுதான் நீங்க முதலீட்டாளர்களுக்கு வெள்ளத்துண்டு வெள்ளத்துண்டு.
அப்படின்னு சொல்லு
ஸோ எக்ஸாக்ட் இதுதான் நடக்குது அப்ப பின்னாடி.
இதுதான் தான் நடக்கும். இதில் லோன் அகேன்ஸ்ட் ஷேர்ஸ்னு ஒன்று இருக்குது, லேஸ் அப்படின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது.
ஓகே, லாஸ்ட்னா sir?
இது Loan against shares.
Okay.
அதுலேயும் இது மாதிரி நிறைய பேர் விட்டு நான் பார்த்துருக்கேன்.
இப்போ லோன் அகேன்ஸ்ட் ஷேர்ஸ்ங்கிறது வந்து நார்மல் சேஃப் தானே சார் அது?
எப்படி சேஃப்? நீ நூறுரூவா இருக்கிறச்ச எண்பது ரூபா வாங்கிட்ட, மார்க்கெட் அது நூ திரும்பி இருபது பர்சன்ட் விழுந்ததுன்னா உன்னை விற்றுட்டு போயிடுவான்.
ம். ஆ.
இப்போ டாட்டா மோட்டார்ஸாக இருக்கிறச்ச நான் பிளெஜ் பண்ணி எண்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன்னா அது எண்பதாயிரம் ரூபா வரைச்சா அவன் ஸ்கொயர் ஆஃப் பண்ணி காசு எடுத்துருப்பான்.
ஸ்கொயர் ஆஃப் பண்ணி ம். ம். எடுத்துருவான்.
என்னால் டாட்டா மோட்டார்ஸ் போச்சு
போச்சு. ஸோ என் கையில இருந்து எதுவும் போகல, அதான் கணக்கு.
அப்படின்னு கிடையாது.
ம்.
உன்னோட முதல்ல போயிடுமே இப்போ
முதல் போயிடும் சார். பட் அந்த நிமிஷத்துக்கு நான் வாங்கினேன். இப்போ பா- பார்த்தா ட்ரேடிங் ஆப்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல சார், அவங்கெல்லாம் வந்து பர்சனல் லோன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இப்ப.
பாஸ். எனக்கு எனக்கு தெரியும் பாஸ். உனக்கு நான் சொல்கிறேனே, இந்தியாவில் இன்னும் நீங்கள் வந்து நீ மறந்து போயிட்டீங்க. ரெண்டாயிரத்தி எட்டு ஹர்ஷத் மேத்தா, கேத்தன் பரேக்கு டூ தௌசண்ட் ஒன்னில் சூசைட் பண்ணிட்ட கதையெல்லாம் எனக்கு தெரியும். ஸ்டாக் பண்ணி சூசைட் பண்ணிட்ட கேஸ்லாம் இருக்குது, லாஸ் ஆனதுனால.
மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆனதுனால. இப்போ அவங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாங்களா, ட்ரேட் பண்ணாங்களா சார்?
இது மாதிரி தான் பேராசை தானே
நோ, இன்வெஸ்ட் பண் இன்வெஸ்ட் தான், இன்வெஸ்ட்மெண்ட் தான். கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணதா?
பாஸ். என்கிட்ட நான் ரெட்டி இருக்குப்பா.
ம்.
நான் ஹர்ஷத் மேத்தாவையும் பார்த்துருச்சு, ம், கேத்தன் பரேக்கையும் பார்த்துருச்சு, டூ தௌசண்டையும் பார்த்துருச்சு, டூ தௌசண்ட் எயிட்டையும் பார்த்துருச்சு, டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனும் பார்த்துருச்சு.
ம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டியும் பா நைன்டீனும் பார்த்துருச்சு.
பார்த்துருச்சு. நான் இன்வெஸ்டர்.
ஸோ இன்வெஸ்டர். ஆ. ஸோ இப்ப நீங்க சொன்ன க- ஒரு சிலர்லாம் வந்து நீங்க சொன்னீங்கல்ல சார், இந்த மாரி சூசைடே பண்ணிட்டாங்க. அவங்கெல்லாம் ட்ரேட் பண்ணாங்களா? இன்வெஸ்ட் பண்ணாங்களா?
வரவுக்கு மீறி அவன் அதாவது எப்படி பண்ணுவாங்கன்னா, அது ஒரு ஆள் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தான்.
ம். ம்.
அப்போல்லாம் வந்து பதிலான்னு ஒரு சிஸ்டம் இருந்தது.
ம்.
ஐம்பது நாள் இருபத்தி நாள் கழிச்சு தான் நீ பைசாவே தரணும்.
ம்.
ஸோ அந்த இருபது நாளில் விலை ஏறிடும், நீ விற்று காசு பண்ணுவ. ஸோ காசே போடாமல் நான் காசு பண்ணிட்டேன்னு நீ நினைப்ப. அது பண்ணிகிட்டே இருப்ப, என்னைக்கு போகும்னு தெரியாது, மாட்டிப்ப. இப்போலாம் பதிலாக கிடையாது.
Okay, okay, okay sir. Fine. So அதுதான். ஏன்னா இப்ப நெறைய பேர் பார்க்கும்போது ஸ்டாக் மார்க்கெட்ல காசு போட்டவங்கலாம் ஆ சூசைட் பண்ணிட்டாங்க. அது இதுன்னுலாம் சொல்லும்போது
டெஃபினட்டாக நடந்ததை தான் சொல்கிறாங்க.
இல்ல, இல்ல. அப்ப எனக்கு உண்மையிலேயே எனக்கு என்ன தோணும் அப்படின்னா, நான் ஒரு ஷேர் வாங்கி வைக்கிறேன். நல்ல ஷேரா நான் பார்த்து வாங்கி வைக்கிறேன். வாங்கி வச்சுட்டு கம்முனு விட்டுட்டேன் அப்படின்னா
ஐம்பது ப ப நான் சார்லி மங்கரை சொல்கிறேன்.
ம்.
உன் வாழ்க்கையில் நீ உனக்கு முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, முப்பத்தஞ்சு வயசு, உன்னோட நீ எண்பத்தாறு வயசு வரைக்கும் இருப்ப.
ம். முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு வயசு ஆச்சு. ம்.
ஐம்பது வயசு, ஐம்பது வருஷத்தில் அட்லீஸ்ட் ரெண்டு வாட்டி உன் போர்ட்ஃபோலியோ சிக்ஸ்டி பர்சன்ட் விழும்.
ம். ம்.
பீக்லேருந்து சிக்ஸ்டி பர்சன்ட் விழும்.
ஓகே. பீக்ல இருந்து சிக்ஸ்டி பர்சன்ட் விழும் அப்படிங்கிற பட்சத்தில, நான் என்ன பிரைஸ் வாங்குனேன்றது மாறும்ல சார்?
பீக்லேருந்து அறுபது பர்சன்ட் விழும்.
ம்.
அன்னைக்கு நீ எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
Okay sir. Fine. Okay. எனக்கு என் கேப்பிட்டல் எரோட் ஆகுதா அப்படிங்கிறத மட்டும் கவனிப்பேன். அது சரியா இருக்குமா சார்?
கேபிட்டலே ஈரோடு ஆனாலும் எப்படி இருப்ப?
ஆ ட்ரூ, ட்ரூ, ட்ரூ. ம்.
ஸோ நீ அதை இருக்கிற உனக்கு தைரியம் இருக்கணும்.
Okay. Fine sir. So ம்.
Best என்ன தெரியுமா? நீ ஆப்பே திறக்காமல் இருக்க தெரியும்.
உங்ககிட்ட இருந்து அத கத்துக்கிட்டு இருக்கேன் சார். என்ன
நான் நீ என்ன இப்போது ஆல்மோஸ்ட் ஒன் இயர் ஆகிடுச்சா? என்ன பத்து வருஷமாக தெரியும் உனக்கு.
ம். ம்.
இப்போ இங்கே ஒரு எட்டு ஒம்பது மாதம் ஆயிடுச்சு.
ம். ம்.
என்றைக்காவது ஒரு நாளைக்கு இங்கே தான் ஃபோர் ஹவர்ஸ் இங்கே இருப்பேன் நான். என்றைக்காவது ஒரு நாளைக்கு நீ என்னை வந்து ஆப்பு பார்த்து பார்த்துருக்கியா?
இல்ல, இல்ல, இல்ல. நான் பார்த்ததில்ல சார். நான் பார்த்ததில்ல. உண்மையிலேயே பார்த்ததில்ல. To be frank. அ நான் ஆக்சுவலா அத உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டு இருக்கேன். முந்தா நாள் காலையில நான் உங்ககிட்ட சொன்னேன்ல சார், எனக்கு இந்த ஆப் ஓப்பன் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னேன்ல. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ அதுதான் காரணமா இருக்குமோ அப்படின்னு கூட நான் யோசிச்சேன். So okay fine. ஒரு ஒரு இருபது, முப்பது நாளுக்கு ஒரு தடவ நான் ஓப்பன் பண்ணி பார்க்கிறேன்.
நான் அதுவும் ஓப்பன் பண்ணுறது
அ நீங்க அதுவும் பண்றல நான் கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்கிட்டு இருக்கேன் சார். அவ்வளோதான்.
வருஷக்கணக்காக நான் பார்க்க மாட்டேன். நான் எனக்கோட வேல்யூ என்னங்கிறது எனக்கு இன்றைக்கி இன்றைக்கி என்னோடய போர்ட்ஃபோலியோ வேல்யூ கேட்டேன்னா எனக்கு ஐடியாவே இருக்காது.
ம். Thank you sir. So இந்த ஐபிஓக்கெல்லாம் அவங்க லோன் குடுக்குறாங்க அப்படின்றது வந்து I don't know where it is gonna end.
பெரிய risk. இதெல்லாம் extreme speculation.
Fine sir. So இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னங்கிறத விளக்குனீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.